பிரதமர் அவர்கள் வந்து போனது பிறகு திடீர்னு எங்கேருந்தா வந்து மெட்ரோவை கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு பிரச்சனை ஒன்று கிளம்புது. என்னடா அது திடீர்னு பிரச்சனை கிளம்புது, இது எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு பிரச்சனை பார்த்தா அது ரொம்ப டீப்பா உள்ள போய் பார்க்க வேண்டியது இருக்கு. எதிர்கட்சி கரெக்டா இதை எடுத்து ப்ளே பண்ணிட்டாங்க அப்படின்றத நான் பாக்குறேன். நீங்க எப்படி இதை பாக்குறீங்க?
இல்லை, இது எதிர்கட்சியோட பிளேங்கிறது பார்த்தா அரசியல் ரீதியாக பார்க்கலாமே தவிர இது மக்கள் மத்தியில் ஒரு தவறான கருத்தை கொண்டு போய் சேர்க்குது.
ம்.
எப்படின்னா, நீங்கள் மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கருத்தை கொண்டு சேர்க்குறீங்க அப்படின்னா அந்த கருத்துல ரொம்ப வலுவாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா இது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
நீங்கள் கட்சி ரீதியாக நடக்குதுன்னா அது தேர்தல் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும். அதில் நீங்கள் எந்த ஒரு கருத்தையும் கொண்டு போய் சேர்க்கலாம்.
ம்.
நம்ம தேர்தல் அறிக்கையில் சொன்ன மாதிரி தான் நீட்டை ரத்து பண்ணுவோம்னு சொல்லி எவ்வளோ பொய் அறிக்கைகளை கொடுக்குற மாதிரி கொடுக்கலாம். இது வந்து ஒரு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம். இது மக்களுடைய தேவைக்கு அடிப்படையான ஒரு விஷயங்கள், அடிப்படை தேவை தான் இதெல்லாம் சொல்ல போனால். அப்படி இருக்கும்போது ஒரு நேர்மையான கருத்துக்கள் சொல்லும் போது எதிர்கட்சிகளுக்கு அன்றைக்கு வந்து இன்றைக்கு மட்டும் இல்லை, அவங்க சொன்ன நாளும் இல்லாமல் தேர்தல் வரைக்கும் வெற்றியை நோக்கி தரும்.
ம்.
ஆனால் இன்றைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி வச்சிருந்தா எதிர்கட்சி எல்லாம் என்ன சொன்னாங்க, மெட்ரோவுக்கு இல்லை மெட்ரோ இல்லைன்னாங்க. ஆனால் அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, இது தவறு நடந்திருக்கு, இதில் நாங்கள் சென்சஸ் 2011 காலகட்டங்களில் கொடுத்த சென்சஸ் இல்லை நாங்கள் 2020 இதுக்கு 21க்கு அப்புறம் நாங்கள் எடுத்து இதை கொடுக்குறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இதில் குறிப்பிட்டு சொல்ல போனால் இதில் எதிர்கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து இதில் தோல்வி அடைஞ்சதாக தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா
இல்ல, நான் எதிர்கட்சின்னு யாரை சொல்றேன்னா நான் திமுகவை சொல்றேன்.
அதுதான் நானும் சொல்கிறேன், பிஜேபியோட எதிர்கட்சினா திமுக தான்.
ஆ.
அது இந்தியா லெவல்லே எதிர்கட்சின்னு இல்லை, உலக லெவல்லே சொல்கிற அளவுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
அதுதான் காரணம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஒரு கருத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் உதாரணத்துக்கு நீங்கள் சொல்ல போனால் காவேரி விஷயங்களை பேச போனால் நம்முடைய கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது காவேரி விஷயங்களை பேச போகும்போது அப்போடைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார் திரு துரைமுருகன் அவர்கள்.
ம்.
அண்ணன் துரைமுருகன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்றாங்கன்னா அதிகாரிகளும் அதே கருத்தை சொல்லுவாங்க.
ம்.
அப்போ அதே துறையில நீங்க பார்க்கும்போது சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த காலகட்டங்களில் KK sir அவர்கள் இருந்தார்கள். அதுக்கப்புறம் MRK Panneerselvam அவர்கள் இருந்தார்கள். அப்போதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வரும்பொழுது அதிகாரிகள் என்ன சொல்கிறார்களோ அதை தான் அமைச்சர்கள் சொல்வார்கள். அமைச்சர்களுடைய இதுவும் அதிகாரிகளுடைய இதுவும் வேறுபட்டு இருக்க வாய்ப்பு இருக்காது. அது ஏன் அப்படின்னா அமைச்சர்கள் சொல்வது அரசியல், அதிகாரிகள் சொல்வது செயல்பாடு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா எல்லாமே நியூஸ்ல பார்க்குறோம்.
ம்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னா மொதல் நியூஸ் வந்து முதல்வர் அவர்கள் வந்து கண்டிச்சு ஒரு விஷயத்த சொல்றாரு, அடுத்த நியூஸே இவங்க பண்ற தப்பு தான்.
ம்.
நியூஸை யாரு இன்னைக்கு பண்றா? நியூஸ் கார்டு பண்றதெல்லாம்.
அதிகாரிகள் பண்றது.
அடுத்த நியூஸ் கார்டு என்ன போடுறாங்க, இது வந்து எங்களுடைய தவறு, சரி செய்யறோம்.
ம்.
அதிகாரிகள் பண்ண தவறை கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிற முதல்வர் அறிக்கை மீது இருக்கிற தவறை சொல்லிட்டு இருக்கிறார்.
ம்.
இது அறிக்கை தான். அவங்க ரிஜெக்ட் பண்ணது காரணம் இனி மதுரை கோயம்புத்தூர் ஏரியாக்களுக்கு மெட்ரோ கிடையாது அப்படிங்கிற வார்த்தையை சொல்லல. இந்தந்த விஷயங்களுக்காக மெட்ரோ திட்டங்கள் இங்க செயல்படுத்த முடியாது.
முடியாது.
கிடையாதுங்கிற வார்த்தைக்கும் முடியாதுங்கிற வார்த்தைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அப்போ நீங்க இதை ஸ்ட்ரக்சரை மாத்தி கொடுங்கிறதான் காரணம்.